ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. பானாவரம் பகுதியில் தேங்கிய மழைநீரை வெளியேற்றிய வருவாய்த்துறை மற்றும் ஊராட்சி நிர்வாகத்தினர். பெஞ்சல் புயல் நேற்று மாமல்லபுரம் புதுச்சேரி இடையே கரையை கடக்க இருந்த நிலையில் தொடர் மழை மற்றும் கனமழை காரணமாக ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா அவர்கள் மழையால் பொதுமக்களுக்கு ஏற்படும் சேதங்களை தொடர்ந்து அதிகாரிகள் கண்காணித்து பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பு ஏற்படாத வகையில் உடனடி தீர்வும் நிவாரணமும் கிடைத்திடும் வகையில் செயல்பட வேண்டும் என உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில் பெஞ்சல் புயலால் நேற்று காலை முதலே மாவட்டத்தின் பல பகுதிகளில் தொடர்ந்து பலத்த மழை பெய்து வந்தது. இந்நிலையில் பலத்த கனமழையால் பானாவரம் பகுதியில் சோளிங்கர் சாலை தனியார் பெட்ரோல் பங்க் அருகே இருந்த கால்வாயில் தொடர் மழையால் மண் தேங்கி கால்வாய் முழுவதும் மண் மூடி இருந்ததால் காப்பு காட்டில் இருந்து வெளியேறிய மழைநீர் விவசாய நிலங்களில் தேங்கி விவசாய நிலத்தை மூழ்கடித்ததால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டனர். இந்நிலையில் இதனை அறிந்த சோளிங்கர் வட்டாட்சியர் செல்வி, பானாவரம் வருவாய் அலுவலர் வடிவேல், கிராம நிர்வாக அலுவலர் முரளி மனோகர், ஊராட்சி மன்ற தலைவர் அர்ஜுனன் ஆகியோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து ஜேசிபி உதவியுடன் கால்வாயை சீர் செய்து விவசாய நிலங்களில் தேங்கிய மழைநீரை வெளியேற்றி பானாவரம் ஏரிக்கு திருப்பிவிட்டனர். இதனிடையே இதை அறிந்த மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டு தொடர்ந்து நீர்வழி தடத்தை முறையாக பராமரிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இந்த ஆய்வின் போது மண்டல துணை வட்டாட்சியர் எத்திராஜ் உட்பட மாவட்ட, வட்ட, ஒன்றிய அலுவலர்கள் பலர் உடனிருந்தனர். இது குறித்து பொதுமக்கள் கூறுகையில், இனி மழைக்காலங்களில் இப்பகுதியில் மழைநீர் விவசாய நிலங்களில் தேங்காமல் இருக்க முறையாக கால்வாயை சீரமைத்து பாதுகாத்திட ஊராட்சி நிர்வாகத்தினரும் வருவாய்த்துறையினரும் முனைப்புடன் செயல்பட வேண்டும் எனவும், மேலும் நீர்வழி தட ஆக்கிரமிப்புகளை அகற்றி நீர் வழித்தடங்களை பாதுகாக்க வேண்டும் என பொதுமக்களும் விவசாயிகளும் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.